ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே அதுமா நம்ம தல அஜித் சாரோட ஒரு பிக்சர் சுரேஷ் சந்திரா இப்போ ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல சிறுத்தை சிவா, AR Murugadoss, Adhik Ravichandran, Anirudh and அப்புறம் சுரேஷ் சந்திரா இவங்க எல்லாருமே எடுத்த ஒரு கியூட் பிக்சர் செம்மையா இருக்கு. அதை போஸ்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இது விடாமுயற்சி ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த பிக்சர். அண்ட் இந்த பிக்சரை இப்போ ரிலீஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப் டே அதுமா செம்மையான மூமெண்ட்டை கொடுத்துருக்காரு சுரேஷ் சந்திரா அவர்கள். அண்ட் ஆல்ரெடி இவர் தான் AK64 update சூன் அப்படின்னு அவரோட ட்விட்டர் பேஜ்ல மென்ஷன் பண்ணி வச்சிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் தான் AK64 Adhik Ravichandran direct பண்ண போறாரு அப்படின்ற நியூஸும் நம்மளுக்கு கிடைச்சது. ஆதிக் ரவிச்சந்திரனே இந்த நியூஸை சொன்னதுனால தான் நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய ஹைலைட் மூமெண்டா இருந்தது. ஸோ சீக்கிரமே இன்னொரு ஃபேன் பாய் சம்பவமா உருவாகணும். அண்ட் அந்த ஃபேன் பாய் சம்பவம் செம்மையான ஸ்கிரிப்டோட எல்லா சென்டர் ஆடியன்ஸையும் ஈஸியாக கவர் பண்ணணும், அப்படி மாதிரி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் AK64 படத்தோட கதைக்களம் ஃபுல்லாக தூத்துக்குடி ஹார்பரை பேஸ் பண்ண கதை தான். ஸோ அதனால தூத்துக்குடி குருவை அகைன் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி செம்மையான கதைலாம் இப்போ போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த போட்டோல இருக்க எல்லா டைரக்டர் கூடயும் செம்மையான ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு நம்ம தல அஜித் சார். சிறுத்தை சிவா கூட வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம் இப்படின்னு தொடர்ந்து ஹிட் படம் கொடுத்தாரு. அண்ட் அதே போல AR Murugadoss அவரோட ஃபர்ஸ்ட் படமே தீனா, நம்ம தல அஜித் சாரை வச்சு மிகப்பெரிய ஹைலைட் படமா எடுத்தாரு. அண்ட் இப்போ வரைக்கும் தீனா படம் வேற லெவலான பிளாக் பஸ்டர் படம். அண்ட் அடுத்து ஆதிக் ரவிச்சந்திரன் நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டைரக்டர் குட் பேட் அக்லி படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சு கொடுத்தாரு, ஃபேன் பாய் சம்பவமா கொடுத்தாரு. நெக்ஸ்ட் AK64 அதே மாதிரி ஒரு சம்பவம் கொடுக்க போறாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிக்சர் பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.